விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. அபிராமி அந்தாதியில் வர்ற பாடல். இந்த பாடல் எனக்கு பல சமயங்களில் மிகவும் ஊக்கத்தையும் ஆறுதலையும் வழியையும் காட்டிய அருமையான பாடல். விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. எவ்வளோ அருமையான பாடல். நாம் ஒரு நல்ல விஷயத்தை கடைபிடிச்சு அந்த நல்ல விஷயத்தை செயல்பட விடாம சொல்லாலையும் செயலாலையும் பல வகையில முட்டுக்கட்டை போட்டு முட்டுக்கட்டை போடுறதோட மட்டுமில்லாம நாம் செய்யும் அந்த உத்தம செயல்களையும் நாம் சொல்லும் உத்தம சொல்களையும் சிந்தனைகளையும் உயர்ந்த சிந்தனைகளையும் கேலி பொருளாக்கி கேலி பேசி இந்த விவகாரசத்திலே, அதாவது இந்த உலகத்திலே கல்வி, செல்வம், ஆற்றல் இவற்றில் செல்வத்திலும் ஆற்றலிலும் கொஞ்சம் பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்ம புண்ணிய வசத்தால் கொஞ்சம் கூடின உடனே ஆணவம் தலைக்கேறி அதை அந்த நிலையினாலே நம்மை இகழவோ அவமதிக்கவோ செய்யும் மனிதர்கள் தாங்கள் செய்யும் அடாது செயலை உயர்த்தியும் நாம் செய்யும் நற்செயல்களையும் நற்சிந்தனைகளையும் நல்ல குணங்களையும் தாழ்த்தி இகழ்ந்து பேசி மன வருத்தம் செய்யும் பொழுது அவர்களை சூழ்நிலையின் காரணத்தினாலும் சந்தர்ப்பத்தின் காரணத்தினாலும் அவர்களை சுற்றி நாம் இருக்கும் பொழுதோ அவர்களை நம்பி இருக்கும் பொழுதோ அல்லது நம்மை சுற்றி அவர்கள் இருந்து கொண்டு ஒரு சூழ்நிலை அழுத்தத்தை தரும் பொழுதோ இந்த பாடல் எனக்கு மாபெரும் மா மருந்தாக மன ஆறுதலை தந்ததோடு மட்டுமல்லாமல் வழியையும் காட்டியிருக்கிறது. மனம் வருந்தி வெதும்பி உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு இந்த பாடலை பாடும்போது, இந்த பாடல் வரிகளை நினைவு கூறும் பொழுது அது எனக்கு நல்ல வழியை காட்டியிருக்கிறது. வேறொரு வழியை காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அந்த மாதிரியான மனிதர்களை விட்டு அவர்களை விட்டு நானோ என்னை விட்டு அவர்களோ விலகி இருக்கும்படி ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிவிடுகிறது. இது என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த கண்ட உண்மை, யதார்த்த உண்மை. அருமையான பாடல். சிறுமதி படைத்த வீணர்கள், மடையர்கள், இது மாதிரியான துர்க்குணம் கொண்ட மனிதர்கள் வசத்தில் நல்லவர்கள் சிக்க நேரும் பொழுது இது போன்ற நல்ல பாடல்களை, அர்த்தம் கொண்ட நல்ல பாடல்களை நினைவு கூர்ந்தோம் என்றால், அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த இறைவனை சரணடைந்தோம் என்றால் நமக்கு நல்ல வழி கிடைக்கும், நல்ல வழி பிறக்கும். இறைவன் நமக்கு நல்லதே செய்வார். அவர்களை விட சிறந்த நிலையில் நம்மை வைக்கவும் செய்வார்.
பொருள், அருள், அறிவு, செல்வம் என எல்லா வகையிலும் உயர்ந்த நிலையை தரவல்ல அருட்செல்வம் இறைவனுடையது. அந்த செல்வத்தை நாம் பெறுவதற்கு இது போன்ற நல்ல சிந்தனைகள் உதவும்.